ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீவன் ஸ்மித்து பார்த்தீங்க அப்படின்னா நன்றி மறந்து ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருப்பாருங்க. ஸ்மித்துக்காக ஒரு காலத்தில் virat kohli வந்து என்னெல்லாம் வந்து பண்ணார். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன சண்டையில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து கெட்ட வார்த்தை சொல்லி வந்து ஸ்டீவன் ஸ்மித்து virat kohli யை வந்து திட்டிருப்பார். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான முதல் செமிஃபைனல் வந்து ஒரு மாதிரி வந்து கலவரத்தோடு தான் வந்து போணுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கேமில் டாஸ் ஜெயிச்சு ஆஸ்திரேலியா வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் வந்து ஆடினாங்க. அந்த அணி இரநூத்தி அறுபத்தி நாலு ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. ஆனால் வந்து கடைசி ஓவரில் தான் ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூணு ஓவரில் தான் ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. ஆஸ்திரேலியா சைட்லேருந்து பார்க்குறப்ப ரெண்டு வீரர்கள் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பாங்க. கேப்டன் ஸ்டீவன் ஸ்மித் வந்து பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். எழுபத்தி மூணு ரன்கள் அடிச்சிருப்பார். ஆனால் வந்து ஷமி ஓவரில் வந்து போல்ட் ஆயிருப்பார். ஒரு செஞ்சுரி வந்து ஸ்டீவன் ஸ்மித் வந்து தவற விட்டுருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா அலெக்ஸ் கேரி வந்து அறுபத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிருப்பார். கேரி வந்து அவர் ஆடினதை பார்க்குறப்ப ஒரு செஞ்சுரி நோக்கி தான் வந்து போனார். ஏன்னா வந்து ஸ்மித் வந்து பொறுமையாக ஆமை வேகத்தில் ஆடினார். ஆனால் கேரி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு பந்தில் அறுபத்தி ஒரு ரன், எட்டு ஃபோர் ஒரு சிக்ஸ்னு கொஞ்சம் அதிரடி பக்கம் வந்து திரும்பினார். இவர் மட்டும் வந்து கடைசி வரைக்கும் இருந்திருந்தார் அப்படின்னா அவ்வளோதான், மேட்ச்சு ஸ்கோர் எங்கேயோ வந்து போயிருக்கும். ஆனால் வந்து துரதிருஷ்டவசமாக இவருக்கு வந்து ரன் அவுட்டு ஆயிடுச்சு. நம்ம நல்ல நேரம் ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ரன் அவுட் வந்து பண்ணியிருப்பார். இவங்க ரெண்டு பேரும் செஞ்சுரி தவற விட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா ட்ரேவிஸ் ஹெட் வந்து முப்பத்தி ஒன்பதில் அவுட்டு, லபுஷன் வந்து இருபத்தி ஒன்பதில் அவுட்டு. இவங்க ரெண்டு பேருமே ஸ்டீவன் ஸ்மித்து கூட கொஞ்ச நேரம் வந்து பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணாங்க. நல்ல வேளையாக நம்ம அந்த பார்ட்னர்ஷிப் வந்து உடச்சிட்டோம். அதனால தான் வந்து ஓரளவுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலோட ஆஸ்திரேலியா வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. இல்லைனா முந்நூறுக்கு மேலே வந்து போயிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ஜடேஜா வச்சு நிறையா கலவரங்கள் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஜடேஜா வந்து கையில் வந்து டேப் வந்து ஒட்டியிருப்பார். அப்போ வந்து ஸ்பின் ஸ்பின்னர்ஸ் வந்து அந்த மாதிரி டேப் ஒட்டியிருக்கும் போது அதை வந்து பாலை வந்து ஸ்விங் பண்ணுறதுக்காக வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி சூழலில் வந்து ஸ்டீவன் ஸ்மித்து இதை வந்து நடுவர்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிப்பார். டேப்பை வந்து ரிமூவ் பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஏன்னா ஆஸ்திரேலியா வீரர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னை வந்து பெருசாக அவங்களுக்கு வந்து ஆட தெரியாது. ஃபாஸ்ட் பவுலர்ஸை எப்படி வேணாலும் வந்து சமாளிப்பாங்க. ஆனால் ஸ்பின் பவுலிங் ஓவரில் வந்து ரொம்பவே வந்து தடுமாறுவாங்க. அதனால் வந்து பயந்து போய் பார்த்தீங்கன்னா ஸ்டீவன் ஸ்மித் வந்து ஜடேஜாவை டேப்பை வந்து ரிமூவ் பண்ண சொல்லியிருப்பார். இன்னொரு புறம் வந்து லபுஷனை வந்து ஓட விடாமல் நம்ம ஜடேஜா வந்து தடுத்திருப்பார். இந்த சம்பவமும் வந்து நடந்துச்சு. ஜடேஜா ஓவரில் தான் லபுஷன் வந்து எல்பிடபிள்யூ முறையில் அவுட்டும் ஆயிருப்பார். ஆனால் வந்து அவர் அவுட் ஆவதற்கு முந்தின ஜடேஜா ஓவரில் வந்து ஜடேஜா பால் போட்டிருப்பார். ஸ்டீவன் ஸ்மித் பால் அடிச்சிருப்பார். அந்த பாலை வந்து ஜடேஜா தடுக்க போயிருப்பார். அப்போ வந்து ரன்னரான லபுஷனும் வந்து அதே ஓரத்தில் தான் நின்றுட்டு இருந்திருப்பார். அப்போ வந்து ரெண்டு பேரும் வந்து இடிச்சுக்கிற மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கும். அந்த சமயம் ஜடேஜா காலில் பட்டு பால் வந்து தள்ளி போய் வந்து விழுந்திருக்கும். அப்போ வந்து ஸ்டீவன் ஸ்மித் வந்து ஓடிவா ஒரு ரன் ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருப்பாரு. ஆனால் லபுஷனை வந்து ஓட விடாமல் ஜடேஜா வந்து கட்டி பிடிச்சி தடுத்திருப்பார். ஜடேஜா வந்து வேணும்னு பண்ணாரா இல்லை தெரியாமல் அந்த சமயத்தில் என்ன பண்ணுறதுன்னு ஒரு பதட்டத்தில் பண்ணாரான்னு தெரியலை. ஆனால் வந்து லபுஷனை ஓட விடாமல் ஜடேஜா தடுத்தது என்னவோ உண்மைதான். பட் இது ஒன்றும் அந்தளவுக்கு சீரியஸ் மேட்ரு கிடையாது. ஓடி இருந்தால் அதிகபட்சம் ஒரு ரன் வந்து ஓடி இருப்பாங்க, அவ்வளோதான். அப்போ அந்த சமயத்தில் வந்து ஸ்மித் வந்து பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆயிருப்பார். இது சம்மந்தமாக வந்து நடுவர்கிட்டே பார்த்தீங்கன்னா போய் வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருப்பார். உடனே நடுவர்கள் வந்து இந்திய பிளேயர்ஸ் வந்து கூப்பிட்டு வச்சு பேச அப்போ virat kohli, rohit sharma போன்ற பிளேயர்ஸ்லாம் வந்து பேச்சுவார்த்தைக்காக வந்திருப்பாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நம்ம மேலே வந்து தப்பு இல்லை, அது சும்மா சாதாரணமாக நடந்ததுங்கிற மாதிரி சொல்லி அனுப்பியிருப்பாங்க. அந்த சமயம் தான் வந்து திரும்பி போகும்போது வந்து virat kohli வந்து கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிட்டு ஸ்டீவன் ஸ்மித் வந்து போயிருப்பார். ஒரு காலத்தில் வந்து ஸ்மித் வந்து பால் டேம்பர் பண்ணப்பெல்லாம் ஃபேன்ஸ் வந்து அவர் வந்து பயங்கரமாக கலாய்ச்சாங்க. அப்போல்லாம் வந்து கோலி தான் வந்து ஸ்மித்துக்கு சப்போர்ட்டாக வந்து இருந்தார். இன்றைக்கி அந்த நன்றியை மறந்துட்டு virat kohli யே பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆன உடனே ஸ்டீவன் ஸ்மித் வந்து திட்டிருக்காரு. நன்றி.